வாங்க வாங்க வாங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பரவாயில்லையே, நல்ல நேரம் முடியதுக்குள்ள வந்துட்டீங்களே. வாங்க வாங்க. எங்க மத்தவங்களாம் எங்க ஆளையே காணுமே. நல்லா இருக்கீங்களாக்கா? ஆமா, எல்லாம் வெளியே தோட்டம் நல்லா இருந்ததுன்னு சொன்னாவே எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அதான் நம்ம உள்ள போவோமே, ஒருத்தராவது உள்ள போகணும்ல, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள. அதனால நான் உள்ள வந்துட்டேன். அவிய புறவு வராவ. எங்க என் மருமகளை ஒளிச்சு வச்சிருக்கீங்களோ, ஆளையே காணுமே. <laughs> நல்லா தமாசா பேசியே போங்க. இல்ல அவிய அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்து எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு இருக்காவ. நான் சொன்ன கொஞ்சம் பண்ணு போதும்னு கேட்கல, எல்லாம் உள்ள உட்காந்து பவுடர் அப்பிட்டு இருப்பாளுங்களா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. இருங்க, நான் காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன். பாப்பா, உனக்கு என்னம்மா பிடிக்கும்? காப்பி வேணுமா டீ வேணுமா?
பாட்டி, எனக்கு ஹார்லிக்ஸ் தான் வேணும். நான் ஹார்லிக்ஸ் தான் குடிப்பேன்.
சரிம்மா சரிம்மா, இங்கேயே எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். ஏ வாண்டு, வெளியில வந்து வாழை சுருட்டிட்டு இருக்க மாட்டியோ? காப்பி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டா அதுல ஏதாவது சொல்ல வேண்டியதானே, அது நான் ஹார்லிக்ஸ் வேணுன்றது. இரு இரு, உங்க அப்பா வரட்டும்.
ஏய் எம்மு, எங்க ஒருத்தரையும் காணோம். ஆ, நான் பொண்ணு பார்க்க வரேன்னு உங்களுக்கு தெரியாதோ? இல்லை நீ சொல்லலையா? ஆ?
டேய் அவசரப்படாதடா, விட்டா இன்னைக்கே தூக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்துருவோம் போல. வெயிட் பண்றா, பொண்ணை கிளப்ப வேண்டாமா? இன்னும் எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஐயோ வெயிட் பண்றா. யாரு முன்னாடி என் மானம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறானோ அவன் முன்னாடியே என் மானத்தை வாங்கிடுவானுங்க போல இவனுங்க எல்லாம் சேர்த்து. என்னத்த சொல்றது? என்னக்கா குசு குசுன்னு ஏதோ உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? எங்ககிட்டயும் சொல்லலாம்ல, எங்களுக்கும் தெரியும்ல. ஏவல நீ இருக்கிற இடத்துல யாராவது குசு குசுன்னு பேச முடியுமா? நான் பொண்ணை எப்ப கூப்பிட்டு வருவாவோ பாப்போன்னு இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. வேற என்ன, எல்லாம் அதுக்கு தானே உட்காந்துட்டு இருக்கோம். ஏக்கோ ஏக்கோ, ஏவல சும்மா இரு, நாமளும் பொண்ணு தானே, நமக்கு தெரியாதா ஒருத்தி கிளம்பி ரெடி ஆகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்ட்டு. ஏன் கத்துற, அவசரப்படாத.
கொஞ்சம் ரெண்டு பேரும் வாய முடியலா? ஆ? பொண்ணு வந்து அப்படியே வந்தாதான் நல்லா இருக்கும். இப்போ அவளுக்கு பெயிண்ட் அடிச்சு கீண்ட் அடிச்சு கூட்டிட்டு வருவீங்களோ? வந்தாலும் நான் மூஞ்சி கழுவிட்டு தான் பாப்பேன்னு சொல்லிட்டேன். ஆமா.
வாங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் பொண்ணோட அப்பா. செத்த வெளியே போயிருந்தேன் பாத்துங்க, அதுக்குள்ள வந்துட்டிய. உட்காருங்க உட்காருங்க, அதோ பொண்ணை கூப்பிடுறேன். மா, அலமேலக்கா வந்திருக்காங்க, மாப்பிள்ளை ராஜேஷ் வந்திருக்காங்க, மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. வாமா மின்னல்.
ஏமோ, நீ பொண்ணு பாத்தியாமா?
இல்லையாடா மவனே, நீ பாத்தியோ?
இல்லையே. ஏக்கோ சுமதி அக்கா, நீ பொண்ணு பாத்தியோ?
இல்லடா இல்லடா. என்ன நாங்க சரியா பொண்ணு பார்க்கல, மறுக்கா கூப்பிடல.
அதுக்கு என்ன, தாராளமா கூப்பிடலாம். மா, அக்கா அலமேலு அக்கா வந்திருக்காக, மாப்பிள்ளை ராஜேஷ் வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
ஏமோ எழுந்துருமா, இது சரிப்பட்டு வராது. இந்த ஆள் எனக்கா மின்னல்றான், மின்னல் ஜொங்கி அங்க போகுது, மறுபடியும் மின்னல்றான், மின்னல் ஜொங்கி இங்கிட்டு போகுது. நம்ம என்ன பொண்ணு பக்கம் வந்திருக்கோமா, சர்க்கஸ் பக்கம் வந்திருக்குமா? இது சரிப்பட்டு வராது. ஏக்கோ எழுந்திருக்கா, போவோங்கா.
தம்பி கொஞ்சம் பொறுப்பா. ஏங்க அவிய பொண்ணை பார்க்கணுமா, கூப்பிடுங்க ஒழுங்கா.
<laughs> அப்படியா?
அப்படிதான்.
மா, நம்ம அலமேலக்கா வந்திருக்காக.
யோ நித்யா, பொண்ணை கூப்பிடியா?
வாமா மின்னல்.
வணக்கம்.
மாப்பிள்ள, பொண்ணு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
யோ மாமா, நீ பண்ண உருப்படியான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை பெற்றெடுத்தது தான்யா.
<laughs>
அதுக்காக தான் நீ சிரிக்கிறதையும் மொக்கச்சோக்கு போடுறதையும் நான் தாங்கிட்டு இருக்கேன்.
சரி என்ன ஏப்ல உனக்கு பிடிச்சிருக்கா? அவிய அவ விருப்பத்தை சொல்லிட்டாவ, நீ சொல்லு.
உங்க எல்லாருக்கும் விருப்பம்னா எனக்கும் விருப்பம்தான். எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு.
ஆகா, பொண்ணை எப்படி பெத்து வளர்த்து வச்சிருக்காங்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சுவ போல.
டேய் வாய முடுறான், இன்னும் பூ கூட வைக்கல, அதுக்குள்ள அங்க சாயிரான் பாரு, கொன்னு போட்டுருவோம் பாத்துக்க. வேற என்ன, ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து போச்சுன்னா அடுத்த காரியத்தை பார்க்க வேண்டியதானே. எக்கோ பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, அவைய தலையை வச்சுட்டு விடுங்க.
அத்தை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
மருமவள, நீ இன்னைக்கு மதி என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணுமா. எழுந்துருமா, கொஞ்சம் திரும்புமா அந்த பக்கம். ஏன் பூ வச்சாச்சுல, கொலை விடுங்கம்மா. ஏ அலமலக்கா பின்றாவளே.